சவுக்கு அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை ஏன் கையில் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நிச்சயமாக சில வார்த்தைகள் தவிர்த்து இருக்கணும். பெரிய பெரிய அதிகாரிகள் பாதிக்கப்படுறாங்கன்னும் போது அப்போது சவுக்கு மீடியாவை முடக்கிறதுக்கு உண்டான காவல்துறை, தமிழக அரசு ரெண்டு பேரும் சேர்ந்து சங்கர் வந்து பெண்களை பேச கொச்ச, ஏன் இதுக்கு முன்னாடி திமுக காரன் எவனுமே பெண்களை கொச்சப்படுத்தலையா? என் முன்னாள் முதல்வர் கலைஞர் கூட தான் சொல்லியிருக்காரு, ஜெயலலிதாவுக்கு நாலு மடிப்பு இருக்குது, அஞ்சு மடிப்பு இருக்குது, ரெண்டு குழந்தை பெற்றவ, யாருமே பெண்மையை பற்றி குறையே பேசாத உத்தம புத்திரங்களா, வானலோகத்திலிருந்து குதித்த தேவதூதர்களா?
இப்போ ரீசெண்டாக அவர் கைதுக்கு அப்புறம் அவருடைய அவர் சார்பாக ஆஜராக இருக்கிற வழக்கறிஞர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து பேசுகிறார். இப்போ அவர் கை உடஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறாரு.
சங்கர் வந்து தேர்ட் பர்சன்ட் இல்லை, சாதாரணமான மனிதர் இல்லை. அவர் சமூகத்தில் அறியப்படக்கூடிய ஒரு நபர். அவருக்கே இந்த நிலைன்னா நாளைக்கு பாமர மக்கள் சிறைக்கு போனால் அவனுடைய நிலை என்ன?
இல்லை, இப்போ இது நடந்தது அப்படின்றத நீங்கள் ஊர்ஜிதப்படுத்துறீங்க, ஆமாம் அப்படின்றத நீங்கள் நம்புறீங்க.
நம்பாம
அரை கிலோ கஞ்சா வச்சிருக்கிறாரு.
ஸ்மோக் பண்ணுவாப்பில். இப்போ உதாரணத்துக்கு சிறையில் வந்து நான் இருக்கும்போது வராரு, சொல்ல ஒரு சின்ன விஷயம் உதவி வேணும், சிகரெட் வேணும். சிகரெட் இங்கே முடியாதுங்க, இங்கே கஞ்சா கிடைக்கும், வேணும் வாங்கி தட்டா. இப்படி தான் கிண்டலாக நான் கேட்குறேன், கிண்டலாக கேட்குறேன்.
கிண்டலா கேட்டீங்களா? இல்லை உண்மை உண்மையிலே கிடைக்குமோன்ற மாதிரி ஆயிருக்கும் சார்.
ஜெயிலில் இல்லை இல்லை நான் உண்மையிலே நான் கேட்டேன்.
இல்லை கிடைக்குமா அது?
சரளமாக கிடைக்கிறதுனால தான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன் நான்.
ஓகே,
புரியுதுங்களா உங்களுக்கு? சிறையில் ஏன் கஞ்சா அடிப்பாங்க? அடிக்கிறதுக்கு அந்த சிறை கண்காணிப்பாளர் கண்டும் காணாமல் விட்றாருன்னா, கஞ்சா அடித்தான்னா இப்போ சமீபத்தில் கூட அந்த கண்ணகி நகரில் ஒரு போலீஸ்காரனை அடித்தான் அடிப்பாங்க.
ஆமாம்.
அவனை கைது பண்ணி கஞ்சா குடி போதையில் அடித்தான்னு பேப்பரில் வரும். ஆனால் இவங்க எஃப்ஐஆரில் கூட அப்படி தான் எழுதுவாங்க. ஆனால் கஞ்சா அடித்தான்னா ஒருத்தன் வன்முறையில் ஈடுபட மாட்டான்.
இது முரணாக இருக்குது சார். நான் இது வரைக்கும் செய்தியில் பார்த்தது கேள்விப்பட்டதுக்கு ரொம்ப முரணாக இருக்குது.
அதை தான் நான் சொல்கிறேன்.
Cube tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் குணாவின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நம்முடைய நையப்புடை நிகழ்ச்சியில் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் செயல்பாட்டாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Tada Rahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே. சமீபத்தில் ஒரு செய்தி ரொம்ப பரவலாக போயிட்டுருக்கு. உங்களுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு கூட நிறைய இடங்களை நீங்கள் அட்ரஸ் பண்ணியிருக்கீங்க. சவுக்கு சங்கர் அவர்களுடைய கைது குறித்து பல இடங்களில் பேசிட்டீங்க. இப்போது அதிமுகவை சேர்ந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறாரு, ஒரு மிகப்பெரிய அறிக்கை. இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, திமுகவை சேர்ந்த பலர் பெண்களை குறித்து தரக்குறைவாக இழிவாக பேசியிருக்கிறாங்க, அவங்களுக்கு எதிராலாம் திமுக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதை தாண்டி இங்கே பத்திரிகை சுதந்திரம், ஊடகவியலாளர்களுக்கு ஒரு ஒரு சுதந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அது எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அவருடைய உடல்நிலை குறித்து ஆய்வு செய்யணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளையும் விடுத்து ஒரு பெரிய அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நிச்சயமாக வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் அது. ஏன்னா இன்றைக்கி சங்கர் வந்து அவர் எடுத்து பொது தளத்தில் வைத்த அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஆளும் அரசினுடைய குற்றச்சாட்டுகள், வேறு யாருமே இல்லை. ஒரு தனி நபர்கள் பற்றியது அல்ல. ஒரு ஆளும் கட்சி, ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய காவல்துறை மற்றும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுடைய செயல்பாடுகளை தான் வந்து பொது வெளியில் வச்சு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. அது பெரும் அளவில் மக்கள் வந்து அதை வந்து உள்வாங்கிக்கிட்டு அவருக்கு ஆதரவாளராக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்நிலையில்
அதனால தான் எதிர்கட்சியின் ஆதரவும் இப்போ இருக்குது அப்படின்றீங்களா?
இல்லை, அதனால் வந்து இப்போ வந்து அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்கள் வந்து ஆதரவு தெரிவிப்பது என்பது அவருடைய கடமையும் கூட அது. ஏன்னா தெரிவித்ததுக்கு நம்ம நன்றி கூறினாலும் அவர் இந்த நேரத்தில் வந்து அவர் சவுக்குக்கு ஆதரவாக தான் நிற்கணும். ஏன்னா சவுக்கு முன் வச்ச எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிமுக என்ன கோரிக்கை வச்சு போராடிட்டு இருக்கோ அந்த விஷயங்களை தாண்டி சில விஷயங்களை வந்து பொதுத்தளத்தை வச்சுருக்காரு. திமுக கடந்த இரண்டு ஆண்டுகளாக திமுக அரசு என்ன பண்ணிகிட்டே இருக்குது, இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா விஷயமும் பாருங்கள். சவுக்கு பொதுத்தளத்தில் வச்ச விஷயங்களை நீங்கள் எதுவுமே சாதாரண பார்க்க முடியாது. தஞ்சாவூர் சைடில் வந்து ஒரு மதுவில் வந்து ஏதோ மருந்து செத்துட்டாங்க அப்படின்றத முடிக்க பார்த்தாங்க.
ம்.
இல்லை இல்லை இதில் சைனைடு கலந்தாங்கன்ற விஷயத்தை பொதுத்தளத்தை வச்சு சங்கர் தான், புரியுதுங்களா?
ஓகே.
அதேமாரி வந்து நம்ம செந்தில் பாலாஜி வந்து இத்தனை ஏக்கரில் வந்து இவ்வளோ பெட்ரூம் இப்படியெல்லாம் ஒரு மாளிகை, அந்த மாளிகை இதனால் எந்த அரசியல் கட்சி தலைவரும் கட்டாத ஒரு பெரிய மாளிகையை அங்கே கட்டுறாரு. இதுக்கு இந்தந்த நாட்டிலேருந்து கிரானைட் வர வைக்கிறார், இந்தந்த நாட்டிலேருந்து கதவு வர வச்சிருக்கா அப்படின்ட்டு பொது வெளியில் கொண்டு வந்து சங்கர் தான். அதன் பிறகு தான் ஐ ஐடி ரைடு போகிறாங்க, அதுக்கப்புறம் இடி வருது, அதுக்கப்புறம் அவர் கைது செய்யப்படுறார், உள்ளே இருக்கார். இது எல்லாமே அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சமீபத்தில் கூட வந்து இந்த கார் ரேஸ்ன்ற ஒரு இது நடத்துகிறாங்க. அது ஒரு பதினோரு கோடி இருபது கோடி கிட்ட தமிழக அரசு செலவு பண்ணி, இதனால் தமிழக மக்களுக்கு என்ன நன்மை? ஒன்றுமே இல்லை. இது இந்த கார் ரேஸ் யாரால இவர் கொண்டு வராருன்னு சொன்னால் ஒரு நடிகை பேரை சொல்லி அந்த நடிகையினால் கொண்டு வராரு அப்படிங்கும்போது அதில் பிற சர்ச்சைகள் வந்து அப்போ அவர் சொல்கிறார், நான் நீதிமன்றத்தை நான் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன்னா பொய்யா வைக்கல, ஆதாரம் இருக்குது, நான் வைக்கிறேன், நான் நீதிமன்றத்தை சந்திக்க தயாருன்னா, பட் அதை எதிர்த்தெல்லாம் எந்த திமுக அரசும் வழக்கு தொடங்க. அதேமாதிரி இப்போ ஒரு விழாக்களில் போனீங்கன்னா கூட பிஸ்லரி வாட்டர் இருக்கும். நம்மளாம் பிஸ்லரி வாட்டராக தான் பார்ப்போம். ஆனால் சங்கர் என்ன பண்ணுறாப்புல, அந்த பிஸ்லரி வாட்டரை எடுத்து போடுறாப்புல சோசியல் மீடியாவில். இது வந்து பாருங்கள், ஸ்ப்ரிங்குன்ற அந்த பிஸ்லரி, இது வந்து முதல்வருடைய மனைவி, அவங்க தான் இதில் ப்ரொப்ரைட்டராக இதுக்கு ஓனரே அதுதான் அப்படி. இதேமாதிரி எண்ணற்ற விஷயங்களை திமுகவினுடைய, அதுவும் குறிப்பாக முதல்வர் முதல்வர் குடும்பம் சார்ந்த விஷயங்களை வந்து பொது வெளியில் வச்சு அடிக்கிறாப்புல ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அடுத்த பக்கமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசு அதிகாரிகள், அரசு அதிகாரிகள்னு சொன்னால் ஏதோ அரசு அதிகாரிகள் அடிச்சு விடுறார், உயர் அதிகாரிகள் பண்ணுறக்கூடிய சில பல அட்ராசிட்டிகளை பொது வெளியில் வைக்கிறார். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், திடீர்னு ஒரு போடுவார், இந்த கார் பாருங்கள் இந்த மாதிரி ஒரு டிஏஜி அவருடைய பேத்தியை கூட்டும் போகிறதுக்காக இந்த கார் இந்த கான்வெண்ட்டுக்கு முன்னாடி நிற்கிது அப்படின்னு போடுவாப்புல. திடீர்னு ஒரு புகைப்படம் போடுவாப்புல. இந்த கார் வந்து இந்த ஐஜியுடைய மனைவி மார்க்கெட்டுக்கு போய் பொருள் வாங்கிறதுக்கு போயிருக்காங்க அப்படி. அப்போ அரசு வாகனங்களை அவருடைய குடும்பத்தார் பயன்படுத்தக்கூடாது என்கிற சட்ட விதி இருந்தும் கூட இவங்க ஏன் அப்படி பயன்படுத்துகிறாங்க? இது போன்ற எண்ணற்ற ஒன்று ரெண்டு தான் இப்போ நான் சொன்னேன். இதேமாரி நிறைய பேருடைய அந்த காரு அந்த அந்த நம்பர் பிளேட்டோடு போடுவாங்க.
ஓகே
அப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதே அடுத்தபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆர்டர்லி முறை, ஆர்டர்லி முறைன்னு சொன்னால் உயர் அதிகாரிகள் வீட்டில் வந்து பத்து பேர் பாஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க. ஒருத்தர் வந்து பெருக்கிறதுக்கு, ஒருத்தர் வந்து துணி துவைக்கிறதுக்கு, ஒருத்தர் காய்கறி வாங்கிட்டு வர்றதுக்கு, ஒருத்தர் டிரைவரு, அவருக்கு டிரைவர்னால் அவங்க மனைவிக்கு டிரைவர், இப்படியெல்லாம் வந்து அவங்களும் வேறு யாரும் அந்த ஆர்டர்லி என்பது வேறு யாரும் இல்லை, அவங்களும் வந்து ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு காவலர்கள் தான், யூனிஃபார்ம் டியூட்டி தான். ஆனால் அவங்கள உயர் அதிகாரிகள் இப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அப்போ ஒரு பத்து பேர் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னு சொன்னால் மூணு ஷிஃப்ட்டு முப்பது பேர் மேன் பவர், முப்பது பேருடைய மேன் பவர் அங்கே வந்து வீணாக்கப்படுது. அப்படிங்கும்போது தமிழ்நாடு முழுக்க எத்தனை அதிகாரி வீட்டில் இப்படி இருக்காங்க அப்படின்றது அது பொது தளத்தில் எடுத்துகிட்டு வர.
சார், இந்த மாதிரியான பொதுவான கருத்துக்களை பேசும்போது அவருடைய பக்கம் வந்து மக்கள் எப்போதுமே சப்போர்ட்ல இருந்தாங்க. நிச்சயமா அவரை வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு விசில் ப்ளோவராக தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இன்னொரு பார்வை என்னவா வருது அப்படின்னா, ஒரு பெண் காவல் அதிகாரியை வந்து குறிப்பிட்டு பேசுறாரு, ஒரு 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 திருநங்கை ஒருத்தவங்களை குறிப்பிட்டு பேசுறாரு. அதிகாரிகளோட தொடர்பு படுத்தி பேசுறன்றது ஆதாரப்பூர்வமான விஷயங்கள் இல்லாமல் எதுவும் பேச முடியாது. அப்படி ஆதாரப்பூர்வமாக பேசியிருக்கிறாரா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, பெண் காவலர்களுக்கு எதிராக இந்த மாதிரியான பேசின விஷயங்கள் ஒரு தவறான ஒரு பார்வையை நோக்கி பார்க்கப்படுது. சவுக்கு அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை ஏன் கையில் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதற்கு உங்களோட பதில் என்ன?
நிச்சயமாக சில வார்த்தைகள் தவிர்த்து இருக்கணும். அது சங்கர் அது வேறு விஷயம், அது அவருக்கும் உண்டான பாணியில் பேசியிருக்காரு. பட் ஏன் பேசினாருன்னு சொல்லி கேட்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் நம்ம கேள்வி. இது இவ்வளோ நாள் நான் சொல்லிட்டு வந்தேங்களா, இந்த நிகழ்வுகள் எல்லாமே பெரிய பெரிய அதிகாரிகள் பாதிக்கப்படுறாங்கன்னும் போது பெரிய பெரிய அதிகாரிகள் அப்போது சவுக்கு மீடியாவை முடக்கிறதுக்கு உண்டான காவல்துறை தமிழக அரசு ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. வேலையை ஆரம்பிச்சுட்டு அப்போ அவர்கிட்ட வேலை செய்யக்கூடிய கார்த்திக்ன்ற ஒரு நபர் ஏதோ ஒரு லட்ச ரூபா யார்கிட்ட வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றிட்டாரான் அப்படின்னு சொல்லி காவல்துறை சொல்லுது. அது உண்மையாக பொய்யான்றது அது கார்த்திக்கும் காவல்துறைக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அது உண்மையாக வச்சுக்கும், நீங்கள் வச்சு உண்மையாகவே ஏற்றுக்குவோம் நம்ம, புரியுதுங்களா? அப்படி ஒரு லட்ச ரூபாய்க்காக வந்து காவல்துறை திடீர்னு பத்து பதினஞ்சு பேர் அவர் தங்கியிருந்த அறையில் போய் சோதனை பண்ணி அவனை தூக்கிட்டு அதாவது ஏதோ மிகப்பெரிய குற்றவாளி, நீண்ட காலமாக தேடிட்டு இருக்கக்கூடிய குற்றவாளி அமுக்கி தூக்கி போட்டு போகிற மாரி வந்து ஏன் அப்படி செய்யணும் காவல்துறை? அதுபோல் எத்தனை வழக்குகள் இன்றைக்கி சென்னையிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா லட்சக்கணக்கான வழக்குகள் நிலுவையில் இருக்குது. இதெல்லாம் ஒரு லட்சம் இல்லை, பல கோடிகள் சொல்கிறேன் நான். இந்த ஆருத்ரா ஊழல் வழக்குலலாம் என்ன இந்த என்ன கிழிச்சாங்க இந்த காவல்துறை, சம்மந்தப்பட்டவன் பிடிச்சி அவங்ககிட்ட இருந்து காசை வாங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விநியோகம் பண்ணாங்களா? எத்தனை கோடி? எழுநூறு கோடி, எட்நூறு கோடி இல்லையா? இது ஒரு லட்ச ரூபா தான். இது ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து அவ்வளோ துரிதமாக நடவடிக்கை எடுத்தாங்க. அப்போ காரணம் என்னென்னா, அந்த ஒரு லட்ச ரூபாய் ஏமாத்தினான்றதுக்காக இல்லை, சவுக்கு மீடியாவில் நீ இருக்கேன்றதுக்கு தான் காரணம். அது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இது அந்த வேல்முருகன் ஒரு பையன் பைக்கில் போயிருக்காங்க, சண்டை.
சண்டை வந்தால் என்ன பண்ணுவாங்க? ஒன்று இப்போது டிராஃபிக் போலீஸ் ரெண்டு பைக்கும் பிடிச்சி ஃபைன் போட்டு அனுப்புவான். இல்லையா அப்படியே ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் செவன்ட்டி ஃபைவ் கேஸ் போடுவான். இதுதான் நடக்கும். பட் அரெஸ்ட் பண்ணி உள்ளே தூக்கி போடுறாங்க. அதுக்கு காரணம் சவுக்கு மீடியாவில் நீ இருக்குன்ற ஒரே காரணம்.
இப்போ ஸோ இன்டென்ஷனால தான் பண்ணுறாங்க இது எல்லாமே அப்படிங்கிறது.
பண்ணுறாங்க. இது இன்டர்நேஷ்னலாக பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா லியோ, உங்களுக்கு தெரியும், லியோ ஆங்கராக இருக்காப்புல. அவரை என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அவர் காதலி வந்து ஏதோ புகார் கொடுத்துதான், அது எப்போ கொடுத்த புகார், அது கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்து அவன் சொன்னால் ஏதோ சண்டை வந்தாலும் போய் காவல் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. அதுக்கெல்லாம் காவல்துறை துரிதமான நடவடிக்கை எடுத்து இன்ன வரையும் யாருக்கும் தீர்வு சொன்னதாக இல்லை. அந்த புகாரை உள்வாங்கிட்டு அஞ்சு பேர் கொண்ட ஸ்பெஷல் டீமை வந்து நம்ம லியோவை கைது பண்ணுறதுக்கு வந்து நியமனம் பண்ணியிருக்கின்ற விஷயம்லாம் கொஞ்சம் இமேஜினேஷன் கிரியேட் பண்ணி இப்படி வந்து சவுக்கு மீடியாவை சுற்றி அடி அடின்னு அடிக்கும்போது அது சங்கருக்கும் ஓரளவுக்கு அவரும் காவல்துறையில் இருந்தவர் தானே. அப்போ அவருக்கும் சில பல தகவல் வந்து உன்னை ரவுண்ட் கட்டுறாங்கன்னும் போது தான் இதை ரவுண்ட் கட்டுறது யாருன்னு சொன்னால் உளவுத்துறை ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய அருண் என்றவர் தான் கட்டுறாருன்னு போது, இப்போ அருணை பற்றி பேசும்போது அந்த பேச்சுக்கள் வருது. எந்த பேச்சு? இப்போ நீங்கள் ஏன் அதுக்கு முன்னாடி அவர் பேசியிருந்தாருன்னா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஏன்னா அதெல்லாம் அந்த பொது விஷயங்களை பற்றி பேச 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 தான் இந்த அதிகார வட்டம் வந்து ஆடி அதிகார வட்டங்கள் ஒட்டுமொத்த சவுக்கு மீடியாவை, சவுக்கு சங்கரை கைது பண்ணணும் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சவுக்கு மீடியாவை முடக்கணுன்றதுக்காக. அப்போது இவர் என்ன பண்ணுறாரு, இப்போ நம்ம இனி பார்த்துட்டு இருந்த முடியாது, ஏறி அடித்தா தான் வேலைக்கு ஆகும்னு சொல்லி ஏறி அடிக்கிறார். அது இயல்பான ஒரு விஷயன்றாங்க. நீங்கள் அதை ஆனால் அதில் வா பயன்படுத்திய வார்த்தைகள் நம்ம வந்து இப்போது சாதாரணமாக நின்று ஒரு நூறு பேர் இரநூறு பேர் நிற்போம். ஒரு போலீஸ்காரன் வருவாப்புல, அவன் யூனிஃபார்ம் இல்லைன்னா அன்யூனிஃபார்மில் வந்தால் கூட ஏய் எல்லாம் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துடுவோம். யாரும் ஏன் சொன்னால் அவருக்கு கொடுக்குறது மரியாதை இல்லை, அவருக்கு உண்டான அந்த அந்த போலீஸுன்ற இதுக்கு கொடுக்குற மரியாதை. ஆனால் சங்கரை பொறுத்தவரையிலையும் அதை கொஞ்சம் வரம்பு மீறிட்டாப்புல, மீறி அவன் இவன் சொல்லி பேசுகிறது அதெல்லாம் தவிர்த்து இருக்கணும், அது வேறு விஷயம். பட் அவர் பேசுனது எல்லாமே பொய்ன்னு சொல்லி நம்ம இங்கே பேச முடியாது. அவர் சங்கர் முன் வச்ச அந்த வாதங்கள் எல்லாமே பொய்ன்னு சொல்ல முடியாது. அந்த வார்த்தைகளை தவிர்த்திருக்கலாம், அந்த வன்மமான அந்த கொச்சையான வார்த்தைகளை தவிர்த்திருக்கலாம். இப்போ சங்கருக்கு வந்து அங்கே அந்த ஏடிஜிபி அருண் கிட்ட என்ன நடக்குதுன்ற தகவல் யாருக்கு கொடுத்தான்? முதல்ல அவர் ஏடிஜிபி என்ன பண்ணுவோம், உண்மையிலே ஒரு புலனாய்வு விசாரணை பண்ணி நம்மக்கிட்ட நடக்கக்கூடிய இந்த தகவல்கள்லாம் சங்கருக்கு யாரா கொடுக்குறான்னு முதல்ல அதை புலனாய்வு விசாரணை பண்ண சொல்லுங்க அவரை.
ஸோ அது பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ சவுக்கு அவர்கள் மேலே இருக்கிற இந்த குற்றச்சாட்டுகள்லாம் நீக்கப்பட்டுரும் அப்படின்றீங்களா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அது அந்த அந்த மாதிரி தகவல்கள் இப்போது நீங்கள் உங்களை பற்றி நான் பேசுகிறேங்க, எனக்கு எப்படிங்க தெரியும்? உங்கள் கூடவே இருந்து உங்கள் கூடவே இருக்கக்கூடிய ஒரு நபர் என்கிட்ட தகவல் சொன்னால் தான் உங்களை பற்றி நான் பேச முடியும். இல்லைன்னா நான் பேச முடியுமா? என்ன தான் பொய்யா பேசணும்னு முடியாது. ஏதாவது சில ஒரு அஞ்சு பைசாக்கு தகவல் வந்தால் தான் ஒரு ஐம்பது பைசாவுக்கு பேச முடியும். பத்து பைசாக்கு தகவல் வந்தால் தான் ஒரு ரூபாய்க்கு பேச முடியும். பேசணும்னு சொன்னாலும் சரி.
இப்போ மிகைப்படுத்தி தான் பேசுகிறாருன்றதை நீங்கள் அட்ரஸ் பண்ணுறீங்களா?
இல்லை, நான் சொல்கிறேன் யதார்த்தத்தை நான் சொல்கிறேன். நான் ஒருத்தன் அப்படி மிகைப்படுத்தி பேசிட்டான், எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னாலும், ஆனால் அது அதை சொல்லுவாங்கள்ல கிராமத்தில், நெருப்பு இல்லைன்னா புகையாதுன்னுவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ அந்த மாதிரி ஒரு டாக்கை தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர, சங்கர் வந்து பெண்களை பேச கொச்ச ஏன் இதுக்கு முன்னாடி திமுக காரன் எவனுமே பெண்களை கொச்சப்படுத்தலையா?
புரியுது புரியுது.
என் முன்னாள் முதல்வர் கலைஞர் கூட தான் சொல்லியிருக்காரு, ஜெயலலிதாவுக்கு நாலு மடிப்பு இருக்குது, அஞ்சு மடிப்பு இருக்குது, ரெண்டு குழந்தை பெற்றவ. இதெல்லாம் யார் பேசுகிறாங்க? திமுக காரங்க பேசுகிறாங்களா? ஆ அதை வெற்றி கொண்டான்னு சொல்லி ஒருத்தர் இருந்தான், என்னென்ன பேச்சு? ரஹ்மான் கான் என்ன பேச்சு? இப்போ இருக்கக்கூடிய திமுகவில் ரெண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் என்னென்ன மாதிரியான பேசுகிறாங்க? யாருமே பெண்மையை பற்றி குறையே பேசாத உத்தம புத்திரங்களா, வானகுலோகத்திலிருந்து குதித்த தேவ தூதர்களா? சொல்லுங்கள். அட் பர்சன்ட் இல்லையே. நீங்கள் சோசியல் மீடியாவிலே எடுத்துங்க, ஐடி விங்குன்னு எதுக்கு வச்சுருக்கீங்க? திமுக ஐடி விங் எதுக்குங்க வேலை செய்யுது? திமுக ஐடி விங்கில் போய் பாருங்கள், யாராவது திமுகவுக்கு எதிராக போட்டால் அவன் டார்கெட் பண்ணி, அது பெண்ணாக இருந்தால் அவளை வந்து விபச்சாரி ரேங்கு கொண்டு போகிறாங்க. பெண்ணாக இருந்தால். ஆணாக இருந்தால் அவனை பிஜேபி ஆர்எஸ்எஸ் காசு கொடுத்துட்டான், கோடி வாங்கிட்டான், கொட்டி வாங்கிட்டான். இதெல்லாம் யார் பண்ணுறான்? திமுக ஐடி விங் பண்ணுது. இனி சவுக்கு சங்கருக்கு எதிராக கூட திமுக ஐடி விங் இறங்கி அடிக்குது. அப்போ ஒரு தனி மனிதனுக்காக நீ திமுகவுடைய ஒட்டுமொத்த, திமுக என்பது ஒரு ஆளுங்கட்சி, மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சியா திமுக. அப்போ திமுகவுடைய கட்டமைப்புள்ள ஒரு கட்சி ஒரு ஐடி விங்கே சங்கருக்கு எதிராக இறங்கி வேலை செய்யுதுன்னு சொன்னால், அப்போ திமுக, அதாவது திமுகவுக்கு எதிராக சங்கர் வச்ச அந்த குற்றச்சாட்டுகளினுடைய தன்மைகளை நீங்கள் இப்போ கொஞ்சம் உணர்ந்து பாருங்கள் எப்படி இருக்குது.
ஸோ இப்போ இந்த ஒரு விஷயம் பேசும்போது இப்போது ரீசெண்டாக அவர் கைதுக்கு அப்புறம் அவருடைய அவர் சார்பாக ஆஜராக இருக்கிற வழக்கறிஞர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து பேசுகிறார். அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவரை கைது செஞ்சது கைது செஞ்சதுக்கு பிறகு அவர் கஸ்டடியில் இருக்கும்போது அந்த ப்ராசஸ் நடக்கும்போது ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் எந்த மாதிரியான ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணுறாங்க. ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு, விபத்து ஒன்று நடந்துச்சு, அதில் எதுவுமே இல்லை பெருசாக, சின்ன லேசான காயங்கள் தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவர் கை உடஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறாரு. ஸோ இதை வந்து தீர விசாரிக்கணும், நீதிபதியின் முன்னாடி வந்து ப பரிசோதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்காங்க. உண்மையிலே என்னதான் நடந்துச்சு, உண்மையிலே கை உடஞ்சிருக்கா, இல்லை அவர் அவரை வந்து தன்னை வந்து தற்காத்துக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணுறாரா, இல்லை அரசு வந்து இதை வெளியே வெளியிடாமல் ம மறைக்கிறாங்களா, என்ன நடந்துச்சு?
இல்லை, இதில் வந்து முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணலாம், சிறை சிறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்டனை சிறை சிறை கைதி, விசாரணை சிறை கைதி ரெண்டு தான். இப்போ விசாரணை கைதி வந்து எப்படின்னு சொன்னால் காவல்துறையில் கஸ்டடியில் இருப்பாங்க, போலீஸ் கஸ்டடி. அப்போ போலீஸ் கஸ்டடி முடித்த உடனே அவங்க என்ன பண்ண, ஜுடிஷியரி கஸ்டடி, அதாவது நீதிமன்ற காவல், நீதிமன்ற காவல்.
நீதிமன்ற காவல்
அப்போ ஒருத்தனை போலீஸ் கஸ்டடியிலேருந்து ஜுடிஷியரி கஸ்டடி நீதிமன்ற காவல் போயிட்டான்னா அவன் முழுக்க நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கை சிறைவாசி தான் அவன். ஆனால் தண்டனை கைதி அப்படி இல்லை. தண்டனை கைதி நீதிமன்ற காவலில் இருந்து அவன் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவனை வந்து குற்றவாளின்னு சொல்லி சிறைக்கு அனுப்பிடுவாங்க.
சரி
அப்போது சிறைக்கு போனதுக்கப்புறம் அவன் வந்து நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டை கடை மாறிடுறாப்பில், மாறிட்டு கைதியாக இருக்கிறதுனால அது சிறை கட்டுப்பாட்டில் போயிடுறாப்புல.
கிடையாது. ஆமாம். ம்.
ஆனால் ஒரு விசாரணை கைதி அப்படி இல்லை. அவர் வந்து நீதிபதியுடைய நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு சிறைவாசி.
ஓகே.
அப்படிப்பட்ட நபரை அவர் ஏதாவது சிறு பல தவறு செய்தால் கூட அவர் மீது சிறை விதிக்கு எதிராக செயல்பட்டார் என்பதற்காக சில பனிஷ்மெண்ட்டு கொடுக்கலாம்.
ஓகே.
பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். என்ன கொடுப்பாங்க? மனு காட்ட மாட்டாங்க, மனு காட்ட மாட்டாங்க.
ம்.
அறையில் வந்து திறந்து விட மாட்டாங்க, பூட்டி வச்சுருப்பாங்க.
ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பனிஷ்மெண்ட்டு தான் அது சிறை விதிக்கு உட்பட்ட பனிஷ்மெண்ட்டு கொடுப்பாங்க. ஆனால் அடிக்கிறது என்பது சட்டவிரோதமான விஷயம். அது ஒருத்தனை வந்து கைதியை வந்து சிறையில், ஏன் அதுக்கு தான் பாருங்கள் ரிமாண்ட் பர்சன் ஜெயிலில் வந்து லட்டியை எடுத்துகிட்டு போடுவார் வார்டர்ஸ். ஆனால் இவங்க லட்டியை எடுத்து போய் அடிக்கிறாங்க. ஆனால் இது அறிவிக்கப்படாத வன்முறை தொடர்ந்து நடந்துட்டு வருது, சிறைகளில் நடந்துட்டு வருது. அதுவும் குறிப்பாக வந்து இந்த செந்தில் என்ற கண்காணிப்பாளர் இருக்கக்கூடிய சிறையில் தொடர்ந்து இது போன்ற ஒரு இது கைதிகளுக்கு வந்து ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துறது, இப்படி அடிக்கிறது, துன்புறுத்துறது, அதுக்கு மீறி அவன் பேசினா அவனை வேறு எதுனா சிறைக்கு மாற்றி விட்டு, இப்போ வேறு சிறைக்கு மாற்றி விடுறது இதுவும் சிறை தான் அதுவும் சிறை தான், அது பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் இப்போ சென்னையில் இருக்க குடியிருக்கக்கூடிய ஒரு நபரை சேலம் சிறைக்கு மாற்றிட்டா இங்கேருந்து அவனுடைய நேர்காணல் பார்க்குறது அவனுடைய குடும்பத்தார் சேலம் வேலூர் போய் பார்க்க க கஷ்டமாகிடும் இல்லையா?
சந்திக்கிறவங்க எல்லாருக்குமே சிக்கல் அது. நிச்சயமா, நிச்சயம்.
இந்த இது விஷயத்துக்காகவே அந்த அடி உதை து துன்புறுத்துதல் மன உளைச்சல்களுக்கு ஆளாகி சிறைவாசிகள் அந்த சிறையிலே இருக்கானுங்க. இதுதான் நிலை. அப்போ இந்த மனித உரிமை ஆணையங்கள் உட்பட இதெல்லாம் அவங்க வந்து சங்கர் விஷயத்துக்கெல்லாம், சங்கர் வந்து தேர்ட் பர்சன்ட் இல்லை, சாதாரணமான மனிதர் இல்லை, அவர் சமூகத்தில் அறியப்படக்கூடிய ஒரு நபர். அவருக்கே இந்த நிலைன்னா நாளைக்கு பாமர மக்கள் சிறைக்கு போனால் அவனுடைய நிலை என்ன? இதுதான் என்னுடைய கேள்வி.
இல்ல, இப்ப இது நடந்தது அப்படின்றத நீங்க ஊர்ஜிதப்படுத்துறீங்க. ஆமா அப்படின்றத நீங்க நம்புறீங்க.
நம்பாம காவ அதாவது கோபாலகிருஷ்ணன் நேற்று போயிட்டு வெளியே வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னால், இப்போ சங்கர் சொல்லாமல் அவர் இன்டர்வியூ கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ ஒரு மனிதன் சொ அவர் சங்கர் சொன்னாலும் வழக்கறிஞர்களை பொறுத்தவரையிலையும் ஒரு இருபது பைசாக்கு நிர்வாகத்துக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
அது போலீஸாக இருந்தாலும் சரி, சிறைத்துறை. ஏன்னா அவங்க இதோடு முடிச்சுட்டு போயிடுறதில்ல, சங்கர் விஷயம் மட்டும் முடிச்சுட்டு போயிடுறதில்ல.
நிச்சயமா.
அடுத்த பல விஷயங்களுக்கு சிறைக்கு போகணும், பல கைதிகளை பார்க்க வேண்டியதாக இருக்கும், பல க கிளைண்ட்டை அவங்க பார்க்க வேண்டியதாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு சிறையுடைய ஒத்துழைப்பு தேவை அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, இப்போ நானே சிறையில் இருந்துட்டு நான் வந்து சொல்கிறேன், என் கையை உடைச்சிட்டானுங்க, அடித்து கையை காலை உடைச்சிட்டானுங்க அப்படின்னு சொன்னால், என்னுடைய நடை பாவனை இதை பார்த்தாவே தெரிஞ்சுக்குவாங்க வழக்கறிஞர்கள், இவங்க அடிச்சிருக்காங்க அப்படின்றது. அந்த அடிப்படையில் தான் அவர் கோபாலகிருஷ்ணன் வந்து சொல்கிறார். கோபாலகிருஷ்ணன் போய் சொல்ல வாய்ப்புகளே இல்லைன்ற நான். ஏன்னு சொன்னால் இதோடு அவருக்கு முடியாது. அடுத்த ஒரு கிளைண்ட்டை பார்க்க போவார் இல்லையா? அப்போ சிறைத்துறை என்ன பண்ணுவோம், நீ ஏற்கனவே வந்து பொய் சொல்லி பண்ண பண்ண இல்லையா, அதை ஒன்றும் காட்ட மாட்டேன்னுவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
நிச்சயமா, நிச்சயமா.
அதனால் வந்து பொய் இதில் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இல்லை.
இல்ல, ஒருவேளை இது மாதிரி நடந்துற போதுன்னு தற்காப்புக்காக கூட சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது அடிப்படையில கேட்க.
இல்லை, அது அதுதான் அதை கா ஒரு அது வந்து இப்போ நான் போகிறேன் நேர்காணல் மனு பார்க்குறேன் சங்கருக்கு. அப்போ சங்கர் வந்து ஒன்றுமே சொல்லலை. நான் வெளியே வந்து சங்கரை அடித்தாங்க, சங்கரை கை உடைச்சிட்டு இருக்காங்க, சங்கரை காலை உடைச்சிட்டு இருக்காங்கன்னு நான் வந்து அடித்து விடலாம். ஏன்னா நான் அடுத்த முறை இன்னொரு கைதிக்காக போய் பார்க்குறதோ இல்லை மற்ற விஷயத்துக்கு நான் சிறைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ஒரு வழக்கறிஞர் அப்படி இல்லை.
நிச்சயமா.
அவருக்கும் சிறை, போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு இதுதான் அவங்களுடைய ரொட்டீன் வாழ்க்கை. புரியுதுங்களா இல்லையா? அடுத்தடுத்த கிளைண்ட்டுக்கு அவங்க சிறைக்கு போயிருக்கும்போது பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ ஒரு வழக்கறிஞர் வந்து சொல்கிறாருன்னா அதில் வந்து நூறு விழுக்காடு பொய் இருக்காது, நூறு விழுக்காடு கொஞ்சம் கூட பொய் இருக்காது, உண்மைதான் அது.
ஸோ இந்த விஷயங்கள் பேசும்போது அவருடைய கைதின் பிறகு, அதாவது இந்த ஒரு காரணத்துக்காக தான் அவர் மேலே வழக்கு தொடுத்து அவரை கைது செய்கிறாங்க தேனியில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு அரை கிலோ கஞ்சா வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று.
இரநூறு கிராம் இரநூறு கிராம் நானூறு கிராம் வச்சுருந்தேன்.
ஓகே, கிட்டத்தட்ட ஒரு நானூ அரை கிலோக்கு கிட்டன்னு வச்சுக்கோங்க, நானூறு கிராம்.
நான் கஞ்சா வாங்குறதுக்கு தான் இங்கேருந்து தேனிக்கு போயிருக்காங்க. உங்களுக்கு தெரியாதா அது?
எனக்கு தெரியாது சார்.
நான் அந்த இது அந்த பேப்பரில் இது கஞ்சா வாங்குறதுக்கு தான் நாங்கள் தேனிக்கு வந்தோம்னு சொல்லி அந்த அவருடைய உதவியாளரும் அவருடைய டிரைவரும் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சிறையில் அவரோட நெருங்கிய நண்பராக இருந்திருக்கீங்க.
ம்.
அவர் பயன்படுத்தக்கூடிய நபரா இல்லை அதை பர்ச்சேஸ் பண்ண தான் போனாரா, என்ன அதோட உண்மை? சிரிக்கிறீங்களே, சொல்லுங்கள் சார்.
இது வந்து பழைய ஃபார்முலாங்க. இது தமிழக காவல்துறையினுடைய பழைய, அதாவது தேஞ்சு போன இதுன்னு சொல்லுவாங்க, ரிக்கார்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இது ஒரு பழைய ஃபார்முலா கஞ்சா.
ஓகே. இல்லை, நான் ஒரு செகண்ட் பதறிட்டேன். நீங்கள் அவர் வாங்குறதுக்காக தான் தேனி போனார்னா சரி ஓகே, உண்மையிலே அப்படி தான் போயிட்டாரோ அப்படின்னு.
இல்லை இல்லை அதான் சொல்கிறேன், இது ஒரு பழைய ஃபார்முலா. அது எப்படின்னு சொன்னால், சூப்பர் ஒரு இன்ஸ்பெக்டர்கிட்ட போவீங்கன்னா சில விஷயங்கள், சார் என்ன சார் அப்படி நீ ஓவராக பேசுகிற, அடிச்சு போட்டு கஞ்சா கேஸை போட்டு உன்னை வெளியே விட மாட்டேன் பாருன்னா.
Okay ஓகே okay okay okay.
ஒரு ஸ்டேஷன்லேயே இது நடக்கும் இந்த டாக்கிங்கு. அப்படிங்கும்போது நான் என்ன சொல்கிறேன், க சிறையை க சங்கரை பொறுத்த இல்லையா, நான் உள்ளவும் பழக்கம் வெளியும் பழக்கம்.
ம் ம்
ஸ்மோக் பண்ணுவாப்பில் முன்னாடி கொஞ்சம் ட்ரிங்க் பண்ணிட்டு இருந்தாப்புல, அதன் பிறகு டாக்டருடைய ஆலோசனை ட்ரிங்க் அவாய்ட் பண்ணிட்டார்.
ஓகே.
ஸ்மோக் செயின் ஸ்மோக்கர் அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் க இப்போ உதாரணத்துக்கு சிறையில் வந்து நான் இருக்கும்போது வராரு, அதான் முத முதல்ல அந்த டே டேப்பு வெளியிட்டு சிறைக்கு வராரு.
ம் ம் ம்.
அப்போ சிறைக்கு வரும்போது அப்போ என்ன கேட்குறாப்புல, தோழர் அது தயங்கி தயங்கி, ஏன்னா புகழேந்தி வள அறிமுகப்படுத்துகிறாப்புல, நம்மக்கிட்ட கேட்கலாமா வேண்டாமான்னு, தோழர் ஒரு சின்ன விஷயம் உதவி வேணும் தோழர். சொல்லுங்கள், நான் லுங்கி வேணுமா, சட்டை வேணுமா, துணி குளிக்கிற சோப்பு வேணுமா அப்படின்னா. இல்லை தோழர், நான் வெளியே சிகரெட் குடிப்பேன் தோழர். சிகரெட் என்ன? சிகரெட் இங்கே முடியாதுங்க, இங்கே கஞ்சா கிடைக்கும், வேணும் வாங்கி தட்டா. இப்படி தான் கிண்டலாக நான் கேட்குறேன், கிண்டலாக கேட்குறேன் ஜெயிலில்.
கிண்டலா கேட்டிங்களா? இல்லை உண்மை உண்மையிலே கிடைக்குமோன்ற மாதிரி ஆயிருக்கும் சார்.
இல்லை இல்லை, நான் உண்மையிலே நான் கேட்டேன்.
ஓகே.
இங்கே வந்து தோழர் வெளியே நீங்கள் சிகரெட் அடிச்சிருக்கலாம், இங்கே வந்து சிகரெட் கிடைக்காது, கஞ்சா வேணால் ஈஸியாக கிடைக்கும், வேணுமான்னு கேட்டேன். என்ன தோழர், எனக்கு சிகரெட் வேணும் தோழர், இல்லைன்னா பீடியாச்சும் வாங்கி கொடுங்க தோழர். பீடி வேணால் வாங்கி தரேன்னு சொல்லி அப்புறம் பீடி வர வச்சு கொடுத்தேன். அது ஒரு சாப்டர். அப்போது சிறைக்குள்ளே ஒருத்தன் கஞ்சா அடிக்கிற மாதிரி இருந்தால் அங்கேயே அந்த ஆள் வந்து எனக்கு அது வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருப்பாரா இல்லையா?
இல்லை கிடைக்குமா அது?
சரளமாக கிடைக்கிறதுனால தான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன் நான்.
ஓகே.
புரியுதுங்களா உங்களுக்கு? சிறையில் ஏன் கஞ்சா அடிப்பாங்க? அடிக்கிறதுக்கு அந்த சிறை கண்காணிப்பாளர் கண்டும் காணாமல் விட்றான்னு சொன்னால், கஞ்சா அடித்தான்னா ஆத்திரப்பட மாட்டான், கோவப்பட மாட்டான், அமைதியாக இருப்பான்.
ஸோ அதனால் காமாக இருக்காங்கன்னு கம்முன்னு விட்டுறாங்க.
கஞ்சா அடிக்கிறவன் எழுதுனா எழுதிட்டே இருப்பான், பாடினா பாடிட்டே இருப்பான், பேசினா பேசிகிட்டே இருப்பான். அந்த மாதிரி ஒரு சண்டைக்கு வர மாட்டான் கஞ்சா. இப்போ இங்கே கூட பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ சமீபத்தில்
ஆனால் இப்போது ஒரு ரீசெண்ட் டைமில் செய்திகளில் பார்க்குற எல்லா
இல்லை இல்லை அதை தான் அதை சொல்ல வரேன் பாருங்க.
ஆ ஓகே.
இப்போ சமீபத்தில் கூட அந்த கண்ணகி நகரில் ஒரு போலீஸ்காரனை அடித்தான் அடிப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவனை கைது பண்ணி அவன் கஞ்சா போதையில் அடித்தாங்க, கஞ்சா குடி போதையில் அடித்தான்னு பேப்பரில் வரும்.
ஓகே.
ஆனால் இவங்க எஃப்ஐஆரில் கூட அப்படி தான் எழுதுவாங்க. ஆனால் கஞ்சா அடித்தாங்கன்னா ஒருத்தன் வன்முறையில் ஈடுபட மாட்டான். ஆமாங்க,
நீங்க சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க தான் அட்ரஸ் பண்ணீங்க, பாடினா பாடிக்கிட்டே இருப்பான், எழுதுனா எழுதிக்கிட்டே இருப்பான், பேசுனா பேசிக்கிட்டே இருப்பான்.
ம். அதான்
அப்போ சண்டை போடணுன்ற நோக்கத்தோட இருந்தானா சண்டை போடுவான்ல.
சண்டை போட மாட்டான், சண்டை போட மாட்டான். அப்படியே அப்படியே உட்காந்துருப்பான், சிந்திப்பான், நிறைய பேசணும்னு நினைப்பான், ரொம்ப சிந்தி அந்த மாதிரி தான் கஞ்சா.
இது முரணா இருக்குது சார். நான் இது வரைக்கும் செய்தியில பார்த்தது கேள்விப்பட்டதுக்கு ரொம்ப முரணா இருக்கு.
அதை தான் நான் சொல்கிறேன். என்னென்னா இந்த சண்டை போடுறானுங்க பார்த்தீங்களா, அதுவும் போலீஸுன்னு தெரிஞ்சு கூட போலீஸ் அடிக்கிறானுங்க பார்த்தீங்களா. அந்த கண்டக்டரை பாருங்கள், ஒரு கண்டக்டரை வந்து மதுரையிலே எங்கேயோ ஒரு பஸ்ஸில் கண்டக்டரை நடத்துனரை அவர் பார்த்தீங்கன்னா அந்த பசங்களுடைய தாத்தா மாதிரி இருப்பார். அவரை கூட கொடுமையாக தாக்குவானுங்க, நீங்கள் பார்க்கலாம். அப்போது அவன் அவனாக இருந்தான்னா நிச்சயம் அவன் வந்து தாக்க மாட்டான். இவ்வளோ கொடுமையான மனம் படிச்சவன் தாக்க மாட்டான்.
இப்போ எந்த போதையில தான் இப்போ இதெல்லாம் நடக்கும் சார்?
மாத்திரைகள் இதெல்லாம் இது வந்து ஒரு விதமான மாத்திரைகள் மெடிக்கல் ஷாப்பில் விற்கிது. ஆனால் இது இவங்க போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் பிடிச்சி கஞ்சான்னு முடிப்பாங்க கேஸை. ஏன்னு சொன்னால் மாத்திரைன்னு சொன்னால் அந்த மாத்திரை விற்பனை செய்யக்கூடிய மெடிக்கல் ஷாப்பை காரனை கைது பண்ணணும், அந்த மெடிக்கல் ஷாப்பை இழுத்து மூடணும். மெடிக்கல் ஷாப்காரனையும் மெடிக்கல் ஷாப்பு இது பண்ணி இழுத்து மூடினா முடியுமா? அவன் கார்பரேட்டு பெரிய பெரிய கம்பெனி வந்து அவனுக்கு மொத்தமாக இறக்குமதி செய்கிறான். அப்போ அவனை கைது பண்ணணும். முடிகிற கதையா? அதனால் கஞ்சான்னு முடிக்கிறது, புரியுதுங்களா? கஞ்சா அப்படின்னு சொல்லி முடிக்கிறது இதுக்காக தான் பெரும்பாலும்.
ஸோ இப்போ நம்ம ஏதோ பேசி ஏதோ போயிட்டா மாதிரி இருக்கு.
இல்லை ஏதோ பேசி ஏதோ இல்லை, இதில் லிங்க் இருக்குது. ஏன்னு சொன்னால் நாம் வந்து சங்கர் வந்து கஞ்சா அடிக்கிற நபராக இருந்தான்னா அப்போ கஞ்சா அடிக்கிறேன்னு சொல்லியிருப்பாப்புல.
நிச்சயமா நிச்சயமா
அப்போது அது தோழர் எனக்கு பீடி வேணும் தோழர், சிகரெட் இல்லைன்னா பீடியாச்சும் வாங்கி கொடுங்க. இது வந்து யதார்த்தமாக என்ன விஷயம்னு யதார்த்தமாக ஜெயிலில் என்கிட்ட கேட்டது சங்கர். அப்போ நானும் அதை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன், வாங்கி கொடுக்குறேன், வாங்கி அடித்து அப்படி இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது அன்றைக்கே கஞ்சா அடிக்கிறோன்னா என்கிட்ட கஞ்சா வேணும் தோழர், அதுக்கு நான் காசு கொடுங்க தோழர்னு கூட சொல்லியிருக்கலாம், புரியுதுங்களா? அதன் பிறகு வெளியே பழகி இருக்கும். அது இப்போது இன்னொன்று என்ன சொல்கிறாங்க சில பேர் என்கிட்ட வாதம், இந்த திமுக ஐடி விங் வந்து போடுறானுங்க பாருங்கள், ஏ அவன் சங்கருக்கு இல்லையா, அவன் கூட இருக்கிற டிரைவரு கஞ்சா, எவனாவது கஞ்சா அடிக்கிற டிரைவரை வச்சுக்கிட்டு இங்கேருந்து தேனிக்கு போவானா?
தைரியமா போக முடியுமா? ஏதாவது ஒண்ணு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருச்சு, கவுத்துட்டான் வண்டியை அப்படின்னு.
ஒன்று கிடக்க ஒன்றா அவன் எங்கே ரோட்டில் ஓட்டுவான்? அவன் பாட்டுக்கு அவன் கூட அவன் கூட இருக்கிறது ஒன்று பறக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு எதனா பஸ்ஸில் மோதிட்டான்.
நிச்சயமா நிச்சயமா.
கொஞ்சமாச்சும் சென்ஸ் இருக்குண்ணா இவனுங்க. எப்படின்னா போலீஸை பொறுத்தவரைக்கும் மலை மேலே ஏறுறேன்னு பள்ளத்தில் விழுந்துட்டு இருக்காங்கம்மா. சரி இன்னொன்று, சரி கஞ்சா வந்து வாங்குறதுக்கு தான் இங்கேருந்து அங்கே போனான். ஒரு இருபதாயிரம் ரூபா கிட்ட டீசல் கீசல் போட்டுக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு அங்கே போய் ஒரு பெரிய ஹோட்டலில் தங்கி கஞ்சா வாங்குறேன்னு. ஏன் சென்னையில் கஞ்சா கிடைக்கலையா? தெரு தெருக்கு வச்சு விற்றுட்டு இருக்காங்க, இருக்கா இல்லையா? சரி இங்கே இங்கே விற்கிற கஞ்சா சரியில்லை, இல்லை இங்கே கஞ்சா சரியாக கிடைக்கல, அப்போ தேனியில் வந்து கஞ்சா சரளமாக விக் விற்பனை ஆகுதா? அல்ல இல்லை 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 தேனியில் விற்கிற கஞ்சா தான் சரளமாக விற்க விற்பனை ஆகுதாங்க தேனியில் அப்படின்னு சொன்னால், தேனி தமிழ்நாட்டினுடைய கட்டுப்பாட்டில் இல்லையா?
சார் அப்போ என்ன ரீசனுக்காக தான் தேனி போனார் அப்போ சவுக்கு அவர்கள்?
வேறு ஆப்கானிஸ்தான் கட்டுப்பாட்டில் இருக்குது? தமிழ்நாட்டினுடைய கட்டுப்பாட்டில் தானேங்க இருக்குது.
தமிழ்நாட்டின் கட்டுப்பாடுல
அப்போ எப்படியெல்லாம் பாருங்கள் இவங்க ஒரு சித்தரிக்கிறாங்க.
இல்லை சார். அப்போ என்ன ரீசனுக்காக போயிருக்காரு தேனிக்கு?
சவுக்கு அவர்கள்? இங்கேருந்து தேனிக்கு போனதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல?
அதாவது அது சங்கரை கேட்டால் தான் தெரியும் என்ன காரணத்துக்காக போகிறேன்னு. இப்போ அன்றைக்கி நான் வந்து திண்டுக்கல்லுக்கு போயிருக்கேன். இப்போ எனக்கு ஃபோன் பண்ணுறாப்புல, தோழர் எங்கே இருக்கேன்? நான் திண்டுக்கல்லில் இருக்கேன்னாப்புல. நானும் வந்திருக்கேன் அப்படின்னாப்புல. அப்போ ஒரு மீட்டிங்கு, எங்கள் மீட்டிங்கில் அவரே வந்து அட்டன் பண்ணாப்புல. அட்டன் பண்ணிட்டு என்ன பண்ண, வேறு நான் எங்கே பண்ணேன் தோழர், ஒரு ரொம்ப மெயின் ஃப்ரீயாக இருக்குது, நான் அப்படியே கொடைக்கானல் போயிட்டு போகிறேன் தோழர் அப்படின்னாரு. அப்படி எங்கேயாவது போயிருக்கலாம். இது வந்து சங்கர்கிட்ட தான் போனேன், நீ எங்கேயா போன, எதுக்கு அங்கே போன தேனிக்குன்னு சொல்லி கேட்க முடியும்.
இல்லை, இப்போ இது நம்ம விவாதிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த பர்டிகுலர் இடத்துக்கு இதை கன்சியூம் பண்ணுறதுக்கு தான் போனார், அதனால தான் சிக்கினார் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்.
இப்போ இப்போ தேனிக்கு ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை போயிருக்காப்புல, அது எனக்கே தெரியும். யாருன்னு சொன்னால் ஒரு இராணுவ வீரர் ஒரு விவசாயி கொன்னான் பார்த்தீங்களா, துப்பாக்கியால் சுட்டு கொன்னாங்க. அந்த இஷ்யூ வெளியே கொண்டு வந்து யார்? ஒரு இராணுவ வீரர் ஒரு விவசாயியை கொன்னுடுறான். அது ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக வந்து கொன்னுடுறான். அதை துப்பாக்கி அவனை போய் பிடிச்சி அந்த அது தேனியில் தான் நடந்தது. மேபி அது சம்மந்தமாக கூட போயிருக்கலாம், எனக்கு தெரியல. ஆனால் ஏற்கனவே ரெண்டு தடவை தேனிக்கு போனாப்புல அந்த விவசாயியை சந்தித்து அந்த விவசாயி எப்படி கொல்லப்பட்டார், அந்த அந்த இராணுவ வீரராக ஏதோ ஒரு அதிகாரி அவர் தான் காரணம், அவர் தான் வந்து அந்த துப்பாக்கி கொடுத்து கொன்னாங்க அப்படின்ற தகவல்களை சங்கர் தான் வெளியே கொண்டு வந்தாப்புல. அந்த விஷயங்கள் ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம் மேபி.
ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு செய்தி குறிப்பு. ஓகே,
அதுக்காக வந்து போகவே கூடாதா தேனிக்கு? நான் கேட்குறேன்.
நிறைய விஷயங்கள் பேசணும் சார். இப்போ நிறைவாக ஒரு கேள்வி. சிறை ஒரு மனிதனை ரொம்ப மோசமான நிலைக்கும் மாற்றும், திருத்தி ஒரு நல்ல மனிதராகவும் மாற்றும். இது நிறைய இடங்களை நம்ம கேள்விப்பட்டது. முதல் முறை சவுக்கு அவர்களை நீங்கள் சிறையில் சந்திக்கும் போது அவர் என்ன மனநிலையில் இருந்தார்? அடுத்து நீதிமன்ற அவமதிப்பு குறித்து ஒரு வழக்கில் சிறைக்கு செல்றாரு ரெண்டாவது முறை. இப்போது மூன்றாவது முறை சிறைக்கு போயிருக்கிறாரு. ஸோ இந்த படிநிலைகளில் அவரோட மனநிலை எந்த அளவுக்கு மாறி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இளம் வயதில் சிறை அப்படின்றது நிச்சயமாக அது ஒரு ஒரு ஆற்றுப்படுத்தும், இல்லை ஒரு தேத்தி கொண்டு வரும். இப்போ கொஞ்சம் வயது மூப்பாயிடுச்சு, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே கடந்துட்டாங்க அப்படின்னா அது ஒரு வேற மாதிரியான மனநிலைகளை ஏற்படுத்தும். இவர் எப்போ சிறையிலேருந்து வரப்போறாரு அப்படின்ற ஒரு எண்ணமும் பரவலாக எல்லார் மக்கள் மத்தியிலையும் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் குறித்து எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சங்கர் வந்து சிறை என்பது, அதாவது சிறை என்பது பல விதம். அதில் எப்படின்னு சொன்னால், கொலை பண்ணிட்டு போகிறாங்கல்ல சிறை சிறைக்கு போய் நீண்ட நாட்களாக வருஷங்களாக சிறையில். இப்போ நாங்கள் வந்து ஒரு பதினேழு வருஷம் சிறையில் இருந்தோம்னு வைங்களேன். அதுபோல் நீண்ட நாட்களாக சிறையில் இருந்துட்டு வரனுடைய மனநிலை வெவ்வேறு விதமாக இருக்கலாம். ஏன்னா அவன் வந்து வந்துட்டோம், இத்தனை நாள் நம்ம சிறையில் கழிச்சோம், நம்மளை யார் பார்த்தா அப்படின்னு. ஆனால் சங்கரை பொறுத்தவரையிலும் அன்னைக்கு போனதும் சரி, இன்றைக்கி போயிருக்கிற வழக்கும் சரி, தன்னுடைய நலனுக்காக போனது இல்லை. பொது விஷயத்துக்காக போகும்போது யாருமே வந்து மனம் தளர மாட்டாங்கன்ற நான். அதேமாரி தான் வந்து சங்கர் ஃபஸ்ட் டைம் வரும்போது கூட எந்த அவர் மனம் தளர்வும் இல்லை. ஏதோ பல முறை சிறைக்கு வந்து அனுபவசாலி மாரி தான் சிறையிலேயே நடந்துக்கிட்டாப்புல. அப்படியே ஜாலியாக போகிறது, அங்கே போய் பேசுறது, இங்கே போய் பேசுறது, அந்த பசங்கிட்ட பேசுறது, இந்த பசங்கிட்ட, அது என்னாச்சு, சூப்பரண்ட் என்னென்னா இவர் என்னென்ன இவருக்கு அதிகாரம், சும்மா அஞ்சு நிமிஷம் உட்கார மாட்டான் அந்த மனுஷன். அப்போது சில பேர் எங்களுக்கு சந்தேகம், அதாவது அப்போ வந்து நக்சல்பாரிகள் இருந்தாங்க.
தோழர் பாஸ்கர் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சந்தேகம் கூட வந்திருக்கும். ஏன்னு சொன்னீங்கன்னா, என்னடா இருந்தாலும் எல்லாருக்கிட்டையும் பேசுகிறான், இருந்தாலும் போலீஸில் வேறு இருந்தவன் ஒரு கால் உளவு எடுக்கிறதுக்காக இவனை அனுப்பிச்சிருக்காங்களோ அப்படின்னு கூட சந்தேகங்கள் வந்து அந்தளவுக்கு சரளமாக பழகுவாப்புல. அவர் சிறைக்கு அப்போ தான் வந்தவங்க மாதிரி காட்டிக்கவே இல்லை, பேசிக்கவே இல்லை. அதேமாதிரி ரெண்டாவது முறை சிறைக்கு போகும்போது கூட அவர் எந்த வகையிலுமே மனத்தளர்வோ மன சிதைவோ அடையலை. இப்போ மூணாவது தடவை அவர் போனார்ன்றதுக்காக மன சிதைவோ மன சஞ்சலமோ அடைஞ்சு வெளியே வந்து ஒதுங்கிடும் அப்படின்றது இல்லை. ஆனால் திமுக திமுகவினுடைய காவல்துறை என்ன நினைக்குதுன்னா, அவரை ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒழிக்கணுன்றதை விட அந்த சவுக்கு மீடியா ஒழிக்கணும், சங்கரை ஒட்டுமொத்தமாக முடிக்கணுன்ற மாதிரி கூட நினைக்கலாம். ஏன்னு சொன்னால் திமுக இது போன்ற பல நிகழ்வுகளை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எதிராக சிந்திக்கக்கூடிய, எதிராக பேசக்கூடிய நபர்கள் மீது வன்முறை, அந்த அடக்குமுறை ஏவுவதில் திமுக முதன்மையான ஒரு கட்சி அப்படின்றது.
ஓகே, ஒட்டுமொத்தமாக முடிக்கணும்னா அதோட நோக்கம் புரியல எனக்கு.
இல்லை, இப்போ வந்து ஜெயிலில் வந்து அந்த இடத்துல போய் வைக்கும்போது தான் எனக்கு சந்தேகங்கள் அதிகமாகுது. அது சந்தேகம் நான் ஏற்கனவே அவர் கைது பண்ண உடனே ட்வீட் போடுறேன் நான். கோயம்புத்தூர் ஜெயிலில் திட்டமிட்டு திமுக கொண்டு போய் அங்கே வைக்கிது. ஏன்னா அங்கே செந்தில் இருக்காப்புல, செந்தில் வந்து நிச்சயம் வந்து சவுக்கு மீது வன்முறையை ஏவுவார் அல்லது அவருடைய உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு நான் என்னைக்கு அவரை அங்கே ரிமாண்ட் பண்ண, அதாவது அந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு கோயம்புத்தூர் சைபர் கிரைம் தான் வந்து கைது பண்ணிச்சு அப்படின்னும் போதே நான் அதை ட்வீட் போடுறேன். நான் ஃபஸ்ட் நாளே போடுறேன். அப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது நிதர்சனமாக நடந்திருக்கு.
ஸோ இப்போ வரைக்கும் அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு.
எனக்கு ஒரு அச்சமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் அவர் இன்றைக்கி எடுத்து வச்ச விஷயங்கள் வந்து அப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த நேரத்தில் ஒரு ஆபத்தான நிலையில் வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வந்து தன்னுடைய அறிக்கை மூலியமாக கண்டனம் தெரிவித்திருப்பது என்பது நிச்சயம் வந்து சங்கருக்கான கண்டனமாக நம்ம பார்க்கக்கூடாது. ஒட்டுமொத்த அரசுக்கு எதிராக யார் எல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு உண்டான ஆதரவாக தான் நான் பார்க்குறேன்.
ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்கு நன்றி.